தம்பி சுரேஷ் போன்ல சொன்னான், நானும் பேப்பர்ல படிச்சிருக்கேன். ஆனா நம்புறதா இல்லையான்னு தான் தெரியல. நான் எதுக்கும் யோசிச்சு சொல்றேன். நல்லா யோசிங்க சார். இந்த பிசினஸ பத்தின எல்லா விஷயத்தும் சொல்லிட்டேன். எனக்கு தொழில் தெரியும், ஆனா பணம் இல்ல. கடவுள் அப்படி படைச்சிட்டான். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. ரொம்ப ரேர் இன்வெஸ்ட்மெண்ட். யோசிங்க. நாம முதலீடு பண்ண போறது என்னவோ 1 லட்சம் ரூபாய் தான். ஆனா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உங்களுக்கு கொடுக்க போறது 1 கோடி ரூபாய். இப்படித்தான் இரிடியம், டைட்டானியம் உள்ளிட்டவற்றில் முதலீடு செஞ்சா கோடிக்கணக்கில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதுவும் RBI எனப்படும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாவே உங்களுக்கு பணம் பல மடங்கா திருப்பி கொடுக்கப்படும். அதாவது இரிடியத்தை வெளிநாட்டிற்கு அனுப்பியிருக்கும், அதுக்கான பல கோடிக்கணக்கான பணம் இந்தியாவுக்கு வருது. அந்த பணத்தை வாங்கணும்னா அதுக்கு பல லட்சக்கணக்கில் பணம் செலுத்தணும். அப்போதான் RBI அதிகாரிகள் அந்த பணத்தை எல்லாம் ரிலீஸ் செய்வாங்க. எங்க கிட்ட பணம் இல்லை, நீங்க பணம் கொடுத்தா அதற்கேற்றார் போல பல மடங்கு தொகையை நாங்க உங்களுக்கு கொடுத்துடுவோம், அதற்கான ஆவணங்களையும் உங்களுக்கு காண்பிக்கிறோம் என 53 சிண்டிகேட் அமைப்புகள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இது உண்மையா? இந்த இரிடியம் வேட்டையில் நடந்தது என்ன என்பது குறித்த குற்ற பின்னணியை விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. கடந்த 10 ஆண்டுகளாக இரிடியத்தை முன்வைத்து பல்வேறு வடிவங்களில் மோசடிகள் நடைபெற்று வருகின்றன. பூமிக்கு அடியில் மிக குறைவாக கிடைக்கும் உலோகங்களில் ஒன்றாக இரிடியம் உள்ளது. கனடா, மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்க நாடுகளில் இரிடியம் அதிகமாக கிடைக்கிறது. குறிப்பாக கடற்கரையோர பகுதிகள் மற்றும் வண்டல் படிமங்களில் இவை கிடைக்கின்றன. பிளாட்டினம், தங்கம் ஆகியவற்றை விட பல மடங்கு இதன் விலை அதிகம். சர்வதேச சந்தையில் 1 கிராம் இரிடியத்தின் விலை என்பது 4000 முதல் 5000 டாலர்களாக உள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் 3 லட்சம் ரூபாய் முதல் 4 லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் இரிடியம் பெயரை பயன்படுத்தி கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கலாம் என கூறி பல மோசடி கும்பல்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சேலத்தில் ரிசர்வ் வங்கி மூலம் மத்திய அரசு இரிடியம் விற்பதாகவும் இதில் முதலீடு செய்தால் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் எனவும் கூறி ஏமாற்றியதாக ரிசர்வ் வங்கியின் உதவி பொது மேலாளர் கென்னடி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இது CBCID விசாரணைக்கு மாற்றப்பட்டது.
இந்த வழக்கில் அடுத்தடுத்ததாக 14 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை விசாரணை செய்தபோது தமிழ்நாடு முழுவதும் சிண்டிகேட் அமைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் தரகர் போல செயல்பட்டு பலரும் இரிடியம் மோசடி விவகாரத்தில் முதலீடு செய்யுமாறு கோடிக்கணக்கான ரூபாய் வசூல் செய்து ஏமாற்றியது விசாரணையில் அம்பலமானது. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொடர்ந்து புகார்கள் வந்து குவிந்தன. இந்த மோசடியில் தொடர்புடைய புரோக்கர்கள் யார் யார் என்பது குறித்து கைது செய்யப்பட்ட 14 பேர் மூலமும் அவர்களால் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் புகாரளித்த நபர்கள் ஆகியோர் உடன் நடத்தப்பட்ட விசாரணையில் மோசடியில் ஈடுபட்ட பலரின் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் 40 இடங்களில் அதிரடியாக சிபிசிஐடி அதிகாரிகள் சோதனை நடத்தினர். குறிப்பாக சென்னை, திண்டுக்கல், மதுரை, திருவள்ளூர், கரூர், நாகப்பட்டினம், திருச்சி, மதுரை, நெல்லை உள்ளிட்ட 12 இடங்களில் அந்தந்த மாவட்ட அலுவலகங்களில் 12 புதிய வழக்குகள் இரிடியம் மோசடி தொடர்பாக பதிவு செய்யப்பட்டன. இந்த புதிய 12 வழக்குகள் அடிப்படையில் அந்தந்த மாவட்ட சிபிசிஐடி அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டு தற்போது வரை 30 நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட நபர்களிடம் இருந்து லட்சக்கணக்கான ரூபாய் பணம், டிஜிட்டல் ஆவணங்கள், வெளிநாட்டு கரன்சிகள், தங்க நகைகள், வெள்ளி நகைகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏமாற்றியவர்கள் அனைவரிடமும் ஒரே பாணியில் ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் போல நடித்து இந்த மோசடியை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என தெரிய வந்துள்ளது. குறிப்பாக ரிசர்வ் வங்கியில் இரிடியம் விற்பனை செய்த விவகாரத்தில் உள்ள தொகையை வெளியில் எடுப்பதற்கு முதலீடுகள் தேவை எனவும், அவ்வாறு செய்தால் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கலாம் எனவும் ஆசை வார்த்தை காட்டி நம்ப வைத்தது தெரிய வந்துள்ளது. மேலும் பணம் முதலீடு செய்பவர்களை நம்ப வைப்பதற்கு வெளிநாட்டில் இருந்து பல கோடி ரூபாய் பணம் வந்துள்ளது என கூறியிருக்கிறார்கள். போலியாக ஆவணங்களை காட்டி இந்த பணத்தை மொத்தமாக எடுத்தால் இந்திய அரசாங்கத்திற்கு வரி என்ற பெயரில் தெரிந்துவிடும் என கூறி நம்ப வைத்திருக்கிறார்கள். தங்களை RBI அதிகாரிகள் என நம்பவில்லை என்றால் எங்களுடன் RBI அலுவலகம் வரவும் என அழைத்துச் சென்று அங்கு ஏற்கனவே சில மோசடிக்காரர்களை நிறுத்தி தங்களுக்கு வணக்கம் செலுத்தி பின் அவர்கள் மூலம் வெளிநாட்டு பணம் சிலவற்றை மாற்றி முதலீடு செய்பவர்களை நம்ப வைத்திருக்கிறார்கள். சென்னையில் மட்டுமல்லாது டெல்லி மற்றும் மும்பையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்களுக்கு அழைத்துச் சென்று தங்க வைத்து அங்கிருக்கும் ரிசர்வ் வங்கி கிளைகளிலும் அழைத்துச் சென்று நாடகமாடி ஏமாற்றி இருக்கிறார்கள்.
இவ்வாறு சிண்டிகேட் குழுவைச் சேர்ந்தவர்கள் யார் யார் என்பது குறித்த பட்டியலை தயாரித்து அதிரடியாக நடத்தப்பட்ட சோதனையில் 30 பேரை தமிழ்நாடு முழுவதும் சிபிசிஐடி போலீசார் 12 வழக்குகளில் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கைது நடவடிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே 14 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 30 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரிடிய மோசடி விவகாரத்தில் காவல்துறையை சேர்ந்தவர்கள், அதிகாரிகள் மற்றும் அவர்களது மனைவிகள் என பலருக்கும் தொடர்பு இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சிண்டிகேட்டில் மூளையாக செயல்பட்டவர்கள் யார்? இதில் அரசியல் பிரமுகர்களுக்கு தொடர்பு உள்ளதா? தரகர்களாக இருப்பது யார் என பல கட்ட அளவில் சிபிசிஐடி விசாரணையில் பல திடுக்கிடும் பின்னணிகள் வெளியாகி உள்ளன. கடந்த 12/9/2025 அன்று தமிழ்நாட்டில் 20 மாவட்டங்களில் 43 இடங்களிலும் வெளி மாநிலங்களில் 4 இடங்களிலும் என மொத்தம் 47 இடங்களில் சிபிசிஐடி போலீசார் 10 காவல் துணை கண்காணிப்பாளர்கள் தலைமையில் 35 காவல் ஆய்வாளர்கள், 12 சார்பு ஆய்வாளர்கள் அடங்கிய குழு சோதனையிட்டு 5 மோசடி கும்பல்களை சேர்ந்த 5 பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னையை சேர்ந்த சாமிநாதன், காட்பாடி ஜெயராஜ், குடுமியான்மலை ஏசி ரவிச்சந்திரன், மணப்பாறை ஞானப்பிரகாசம், திண்டுக்கல் டெய்சிராணி ஆகியோருடன் சேர்த்து 30 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் புலன் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் சிபிசிஐடி போலீசார் தெரிவித்தனர். இரிடிய மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் மூளையாக செயல்பட்ட சாமிநாதனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி உள்ளன. சென்னை வளசரவாக்கத்தில் ட்ரஸ்ட் நடத்தி வரும் சாமிநாதன் தான் இந்த மெகா மோசடிக்கு மூளையாக செயல்பட்டவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மதுரையை பூர்வீகமாக கொண்ட இவர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்து கொண்டு வளசரவாக்கத்தில் ட்ரஸ்ட் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். பின்னர் NRI நட்பு வட்டாரங்களை வைத்துக் கொண்டு இரிடியம், டைட்டானியம் போன்ற உலோகப் பொருட்களில் முதலீடு செய்வதாக கூறி மோசடி அரங்கேற்ற தொடங்கியுள்ளார். அணு ஆராய்ச்சி மற்றும் சேட்டலைட் போன்றவற்றுக்கு மட்டும் இந்த உலோகம் பயன்படுத்தப்படுவதாக கூறி நம்ப வைத்திருக்கிறார். குறிப்பாக 3500 கோடி, 5000 கோடி, 6000 கோடி, 7500 கோடி ஆகிய 4 வகைகளில் 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் 1 கோடி ரூபாய் கிடைக்கும் என SBI, RBI ஆகிய முத்திரைகள் பதித்த ஆவணங்களை காட்டி ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார். இதற்காக தடை, அதை உடை, புது சரித்திரம் படை, நாளை நமதே வலி, அதை ஒழி, புது வழி பிறந்திடும் மாற்றமுறுதி என வேலையில்லா பட்டதாரி பட பாடல்களையெல்லாம் ஒலிக்கச் செய்து உசுப்பேற்றி ஸ்டார் ஹோட்டலில் கூட்டங்கள் நடத்தி பொதுமக்களிடம் மத்திய அரசு, RBI உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை காட்டி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்.
இதனை நம்பி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பலர் லட்சக்கணக்கில் முதலீடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக புரோக்கர்களாக பலர் செயல்பட்டு ஆட்களை சேர்த்துவிட்டால் அவர்களுக்கு கமிஷன் தொகையும் வழங்கப்பட்டதால் தமிழ்நாடு முழுவதும் 50 நெட்வொர்க் அமைக்கப்பட்டு முதலீடுகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த மோசடியில் சம்பாதித்த பல கோடி ரூபாய் பணத்தை பிட்காயின், சொத்து உள்ளிட்டவை வாங்கியதாகவும் விசாரணையில் தெரிவித்திருக்கிறார். இந்த மோசடி வழக்கில் சாமிநாதனின் மனைவி, மண்ணடியில் உள்ள புரோக்கர்கள் உள்பட 30 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சிபிசிஐடி போலீசார் தெரிவித்தனர். இதுபோன்று ஏமாறும் போதெல்லாம் சதுரங்க வேட்டை திரைப்படத்தை மேற்கோள் காட்டித்தான் ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாம் செய்திகள் வெளியிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டுகின்றன. ஆனாலும் இந்த செய்திகளையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் பணத்தை கொண்டு போய் கொடுத்து ஏமாந்து விட்டு காவல் நிலையங்களுக்கும் வீட்டுக்கும் நடையாய் நடந்து கொண்டிருக்கிறார்கள் பலர். அதுவும் அரசாங்கத்தின் வழிகாட்டுதலின்படி பாதுகாப்பான முதலீடுகள் பல உள்ளன. 1 லட்சம் கொடுத்தால் 1 கோடி கொடுப்பார்கள் என ஆசையை தூண்டும் போது பேராசைக்காரர்கள் மட்டுமே இப்படி ஏமாந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏமாற்றுபவர்களை விட இப்படி ஏமாறும் பேராசைக்காரர்கள் மீதுதான் கோபம் அதிகமாக வருகிறது. ஆசையில் செய்தாலும் பேராசையில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.